இந்த இன்ஸ்டன்ட் ஆக்டிவ் பாப்கார்னை ஹெல்த்தி நினச்சி உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இது பட்டர் தான் நினச்சிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் இதை பட்டர்னு நினச்சிட்டு இருக்கீங்கல்ல. நிறைய பேர் இதை பட்டர் நினச்சிட்டு இருக்கீங்களே, ஆனால் இது பட்டர் கிடையாது, இது பாம் ஆயில். என்ன ஷாக்கிங்காக இருக்கா? இதுக்கே ஷாக்கானா எப்படி? இன்னும் இருக்குதே, பார்த்துடலாமா? ஆக்டிவோட கோல்டன் சிசில் இருக்கிறது ரீஃபைன் பாம் ஆயில், கூடவே அயோடைஸ் சால்ட்டும் கலரும் இருக்கு. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் டிபிஹெச்கியூன்னு போட்டிருக்காங்க பாத்தீங்களா? அப்படின்னா என்ன தெரியுமா? டெர்ஷியரி பியூட்டைல் ஹைட்ரோக்யூனான். இந்த சிந்தட்டிக் ஆன்டி ஆக்சிடென்ட்டை ஷெல்ஃப் லைஃப் இன்க்ரீஸ் பண்றதுக்காக யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி சோடியம் அளவை பாருங்களேன், ஹண்ட்ரட் கிராமுக்கு கிட்டத்தட்ட தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி இருக்கு. WHO ரெக்கமெண்டேஷனே ஒரு நாளைக்கு டூ தௌசண்ட் எம்ஜி தான். அதுல முக்காவாசி ஒரு ஹண்ட்ரட் கிராம் பேக்கெட்லயே ஃபுல்ஃபில் ஆயிடுது. அடுத்தது கலர் பீட்டா கெரோட்டின். இந்த கலர் நேச்சுரலாகவும் கிடைக்கும், சிந்தட்டிக்காகவும் கிடைக்கும். ஆனா இவங்க சிந்தட்டிக்கா நேச்சுரலா அப்படின்னு எதுவுமே மென்ஷன் பண்ணல. சரி, ஆக்டிவோட பட்டர் டிலைட் ஃபிளேவர்லயாவது ஏதாவது மாற்றம் இருக்குமான்னு பார்த்தா அதுலயும் இதே தான் இருக்கு. என்ன ஃபிளேவருக்காக நேச்சுரல் ஃபிளேவர் பட்டர் ஆட் பண்ணிருக்காங்களே தவிர அதோட குவான்டிட்டி எவ்வளோன்னு மென்ஷனே பண்ணல. அடுத்தது ஆக்டிவோட மைக்ரோவேவ் பட்டர் பாப்கார்ன்ல கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. அதாவது பாம் ஆயில் பதிலாக இவங்க ஹைட்ரோஜெனரேட்டட் வெஜிடபிள் ஆயில் யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி பேருக்கு ஏற்ற மாதிரி ஃபிளேவருக்கு கொஞ்சம் பட்டரும் சொல்லிட்டோமே அப்படின்றதுக்காக டேபிள் பட்டரை பாயிண்ட் ஜீரோ த்ரீ பர்சன்டேஜ் சேர்த்துருக்காங்கப்பா. இது பத்தாதுன்னு பட்டர் லவ்வர்ஸுக்குன்னு தனி பேக் வேற இருக்கு. இதுலயாவது பேருக்கு ஏற்ற மாதிரி பட்டரை கொஞ்சம் அதிகமா ஆட் பண்ணிருப்பாங்கன்னு பார்த்தா பட்டரை ஆர்டிபிஷியல் ஃபிளேவரா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல குக்கர்ல செய்யற பாப்கார்ன்ல பாம் ஆயில் ஆட் பண்ணிருக்காங்க, மைக்ரோவேவ்ல செய்யற பாப்கார்ன்ல ஹைட்ரோ ஜெனரேட்டட் வெஜிடபிள் ஆயில சேர்க்கறாங்க. இந்த மாதிரி பாம் ஆயிலையோ இல்லைன்னா ஹைட்ரோ ஜெனரேட்டட் வெஜிடபிள் ஆயிலோ ஆட் பண்ணிட்டு பேருக்கு ஏற்ற மாதிரி ஆர்டிபிஷியலாவோ இல்ல நேச்சுரலாவோ பட்டர் ஆட் பண்ணிடுறாங்க. மேக்சிமம் மிஞ்சி மிஞ்சி போனா சில இடத்துல டேபிள் பட்டரை பாயிண்ட் ஜீரோ த்ரீ பர்சன்டேஜ் தான் ஆட் பண்ணிருக்காங்களே தவிர அதுக்கு மேல இதுல பட்டரே கிடையாது. எல்லாமே இந்த மாதிரி ஆயில் தான். இதை இன்னும் ஹெல்த்தியா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை வீட்லயே செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கு கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெயோ ஆலிவ் எண்ணெயோ அப்படி இல்லைன்னா கீயோ யூஸ் பண்ணுங்க. கூட தேவைப்பட்டா கொஞ்சோண்டு சால்ட்டும் ஸ்பைசஸும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீட்லயே செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உண்மையிலேயே இது ஹெல்த்தியான ஸ்நாக்காக மாறும். அதை விட்டுட்டு டைரக்டா கிடைக்குதுன்னு இப்படி வாங்கி சாப்பிட்டீங்கன்னா.